வணக்கம். ஸ்ரீ மகநாயகர் துணை, ஸ்ரீ சிவந்தி விநாயகர் துணை. விநாயகர் பாடல். சீதக்கலப செந்தாமரைப்பும் பாதச் சிலம்பும் பல இசை பாட பொன்னரு ஞானம் பூந்திகள் ஆடையும் வண்ணமருங்கில் வளர்ந்திருக்கப்ப பிழை வயிறும் பெரும்பாட கோடும் வேலம் முகமும் விலங்கு சந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் கொடி கொண்ட நீல மேனியும் நான்ற வாயும் நானிரு புயமும் மூன்று கண்ணும் மும்முத சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்பரி நூல் திகழ் ஒளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிய மெஞ்ஞான அற்பதம் நின்ற கற்பக களிரே முப்பழம் மோகிச வாகன. இப்பொழுது என்னை ஆள்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தானிடந்தருளி மாயா பிறவி மயக்கம் மறுத்து திருந்திய முதலை முதல் எழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தன் உள்ளம் புகுந்து குருவடுவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைந்தான் மகிழ்ந்தன கருளி கோடாயுதத்தால் கொடிவினை களைந்தே ஓட்டா உபதேசம் புகட்டியன் செவியில் தெவிட்டா ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிதென கருளி கருவிகள் ஒடுக்கும் கருத்தறிவித்து இருவினை தன்னை அறுத்தரில் கடிந்து தலமொரு நான்கும் தந்தன கருளி மலமொரு மூன்றின் மயக்கம் அறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலன் கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்து இடைப்பெங்கலையின் எழுத்தறிவித்து கடையில் களிமுனை கபாலங்காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நன்றொரு பாண்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனில் கூடிய சபையை விண்டலு மந்திரம் வெளிப்பட உணர்த்தி மூலாதாரத்து மூன்றலு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆதிக்கன் இயக்கமும் குமுத சகாயம் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரட்டி நிலையும் உடல் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக நூலமும் சதுர்முக தூக்கமும் என் முகமாக இனிதன கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதன கருளி என்னை அறிவித்தெனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்தே வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கிய எந்தன் சிந்தை தெளிவித்து இருள்வெளி இரண்டுக்கும் ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்தத்து என் செவியில் அருதரும் ஆனந்தத்தின் என் செவியில் எல்லை இல்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்து அருள் வழி காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கப்பாலாய் கணுமுற்றி நின்றே கரும்புக்குள்ளே காட்டி வேடமும் நீரும் விலங்கு நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாதுடன் கூட்டி அஞ்சு கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக்கரத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயகா விரைகளில் சரணே. ஓம் ஸ்ரீ கணபதி சரணம். ஓம் கற்ப விநாயகியே சரணம். ஓம் கஜமுக கணபதியே சரணம் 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 சரணம்.